ஸோ ஒத்தையா ரெட்டையா போட்டு சீரியலை விட்டு விலக போகிறாங்க சிறகடிக்கும் ஆசை சீரியலினுடைய நாயகி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சீரியலுக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா பல சேனல்கள் போட்டி போட்டுக்கிட்டு புது புது நாடகத்தை இயக்கிட்டு வராங்க. ஆனாலும் சன் டிவி அண்ட் விஜய் டிவிக்கு தான் முதலிடம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் இருந்து வர நாடகத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் இப்போ டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது சிறகடிக்கும் சீரியல் தான். ஸோ யதார்த்தமான கதையும் தத்ரூபமான நடிப்பும் இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. அப்படிப்பட்ட இந்த சீரியலில் நடிக்கிற ஒரு நாயகி வேற ஒரு சேனல்லையும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுனால ரெண்டுக்குமே ஒரே டைமில் டைம் செலவழிக்க முடியாததுனால இப்போ ஒத்தையா ரெட்டையாக போட்டு ஒரு சீரியலேருந்து விலகலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்திருக்கிறாங்களாம். ஸோ அவங்க வேற யாரும் கிடையாது, முத்துவை பார்த்தாலே வெறுத்து ஒதுக்குற ஸ்ருதி கேரக்டரில் நடிச்சிட்டு வர பிரீதா ரெட்டி தான். ஸோ இவங்களுக்கும் முத்துவுக்கும் தான் தொடர்ந்து சண்டைகள் இந்த சீரியலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் ரோஹிணியை விடவும் இவங்களுக்கு தான் முக்கியமான கதாபாத்திரமும் நல்ல நடிப்பு திறமையையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதே மாதிரி சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இனியா சீரியல்லையுமே விக்ரமோட தங்கச்சியாக நடிச்சிட்டு வராங்க இவங்க. ஸோ அந்த சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான கதாபாத்திரம் தான் இப்போ அதிகரிச்சுக்கிட்டே போகுது. காதலனை நம்பி மோசம் போன ஒரு சூழ்நிலையில் வீட்டில் பார்த்த பையனை கல்யாணம் பண்ணி விடுறாங்க. ஸோ இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட இனியா இந்த பிரச்சனையிலிருந்து விக்ரமோட தங்கச்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியா போராடிட்டு வராங்க. இப்படி இந்த ரெண்டு சீரியல்களையுமே பார்த்தீங்கன்னா பிரீதா ரெட்டி முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு வர்றதுனால சரியான நேரத்தை ரெண்டு சீரியலுக்குமே செலவழிக்க முடியாமல் திண்டாடிட்டு வராங்களாம். ஆனால் இப்போதைக்கு ஒரு நாடகத்திலிருந்து விலகலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்திருப்பாங்க போல். ஸோ அந்த வகையில் சன் டிவியில் வர இனியா சீரியலுக்கு குட் பை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டுருக்கிற பிரீதா ரெட்டி முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பிரீதா ரெட்டியை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சிறகடிக்கும் ஆசை சீரியல் பார்க்குறீங்களா இல்லை இனியா சீரியல் பார்க்குறீங்களா? ஸோ எந்த சீரியலில் இவங்களுடைய நடிப்பு பக்காவாக இருக்குது? ஸோ இப்போ சன் டிவிக்கு அவங்க குட் பை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.